Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online e-shopping, buymote online shopping. My like சேனலை லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கொய்யா காய், இலை, பழம், நன்மைகள், தீமைகள். கொய்யா மரத்தின் இலை, கனி, பட்டை என்று அதனுடைய அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. கொய்யா இலைகளை முன்பெல்லாம் மருத்துவத்தில் பயன்படுத்தினார்கள். ஒரு பழத்தை பழுத்த கொய்யா 4 ஆப்பிளுக்கு சமமான சக்தியை கொண்டுள்ளது என்று மருத்துவர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் கொய்யா இலையில் பன்மடங்கு பல நன்மைகள் அடங்கியுள்ளன. அற்புதமான பண்புகளையும் பயன்களையும் கொய்யா இலை கொண்டுள்ளது. கொய்யா இலையில் புரதம், vitamin B6, choline, vitamin C, calcium, இரும்பு, magnesium, manganese, phosphorus, potassium, sodium, anti ox மற்றும் நோய் எதிர்ப்பு சுழற்சி போன்ற அனைத்து சத்துக்களையும் கொண்டுள்ளது. குடிபோதையில் உள்ளவர்களுக்கு போதையை உடனே முறிக்க கொய்யா இலையை உண்ண கொடுத்தால் உடனே வெறி இறங்கும் என்று சித்த மருத்துவர்கள் கூறியுள்ளனர். தலையில் ஏற்படும் அரிப்பிற்கு கொய்யா இலையின் சாற்றினை வாரம் ஒரு முறை ஸ்கால்பில் படும்படி தடவி ஊற வைத்து அலசினால் முடி உதிர்வதை தடுக்க முடியும். ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணீர் ஊற்றி அதனை அடுப்பில் வைத்து நன்றாக கொதிக்க விட வேண்டும். அந்த கொதிக்கும் தண்ணீரில் தேவையான அளவு கொய்யா இலைகளை போட வேண்டும். இந்த தண்ணீர் 15 நிமிடம் கொதிக்க வைத்து பின்னர் இதை நீரை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது கொய்யா இலை நீர் தயார். நீரிழிவு நோய்க்கு கொய்யா இலை வெயிலில் காய வைத்து அல்லது பச்சையாகவோ நீரில் போட்டு கொதிக்க வைத்து டீ செய்து 12 வாரங்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் அது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோயை குணமாக்குகிறது. இருமல். கொய்யா இலையில் தயாரிக்கப்படும் கஷாயம் இருமல் மற்றும் இதயம் சம்பந்தமான நோய்க்கு நல்ல தீர்வை தருகிறது. உடல் எடையை குறைக்க கொய்யா இலையின் சாறை எடுத்து அதோடு சிறிது தேன் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் விரைவில் உடல் எடை குறைவதை காணலாம்.
செரிமானம். கொய்யா இலை தேநீர் அல்லது கொய்யா சாற்றை அருந்தினால் செரிமான நொதி அதிகரித்து உணவு நச்சை குறைக்கிறது. <clears throat> முடி வளர்ச்சிக்கு கொய்யா இலை தண்ணீரில் கொதிக்க வைத்து குளிர்ந்த பிறகு மசாஜ் செய்து வந்தால் முடி உதிர்வது நின்று முடி பலம் பெறும். முகப்பருவுக்கு விட்டமின் சி முகப்பரு உருவாவதை தடுக்கிறது. பல்வலிக்கு விட்டமின் சி அதிக அளவு இருப்பதால் பற்களில் ஈறுகளில் இரத்தப்போக்கு மற்றும் வீக்கம் ஆகியவற்றை சிகிச்சைக்கு கொய்யா இலை பயன்படுகிறது. ஆண்கள் கொய்யா இலையை டீ போட்டு குடித்து வந்தால் உடலுக்கு நன்மை பயக்கிறது. கொய்யாவிலிருந்து நமக்கு கிடைப்பது கொய்யா பழம் ஜூஸ், கொய்யா இலை, கொய்யா பழம், கொய்யாக்காய் சட்னி, கொய்யாக்காய் இலை டீ, இப்போ கொய்யா பழம் ரெசிபி, கொய்யா இலையில் முறுக்கு. கொய்யாவில் 60 மருத்துவ குணங்கள் உள்ளது. அது நமக்கு எதிர்ப்பு சக்தியாகவும் நார் சக்தி அதிகமாக இருப்பதால் நம் உடலில் உள்ள பல உறுப்புகளை பலப்படுத்துகிறது. கொய்யா சட்னி இனிப்பு, துவர்ப்பு, காரம் இது எல்லாம் சேர்ந்தது சுவையான சட்னி தயாரிக்க முடியும். தினம் தினம் ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டால் எல்லா சத்தும் இருக்கும். யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.